எதாவது பண்ணிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. சன்லைட்டு உள்ளே வரணும். உள்ளே வந்தால் தான் அந்த வாசலுக்கு அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல விபோசம் இருக்கும். சன்லைட் வீட்டுக்கு வர்ற வீடு மட்டும்தான் சுபிட்சமாக இருக்கும். சன்லைட் வீட்டுக்கு வரலைன்னா அந்த வீட்டில் வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு உள்ளுக்குள்ளே பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், வெளியே தெரியாது, யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி திங்ஸ் இருக்கும். டிவி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தெற்கு பக்கத்தில் வைக்கிறது பெஸ்ட்டு. வடக்கு பக்கத்தில் மேற்கு பக்கத்தில் வைக்கலாம். ஆனால் வடக்கு பக்கத்துலேயும் கிழக்கு பக்கத்துலேயும் மேக்ஸிமம் வேக்கண்ட்டாக வைக்கிறது பெட்டர். வேக்கண்ட்டாக வைக்கிறது யாராவது வந்தாங்கன்னா உட்கார வச்சுட்டு அமுச்சிடுறது, அந்த மாதிரி சின்ன வேக்கண்ட்டாக வைக்கிறது பண்ணுறது பண்ணலாம். வேக்கண்ட்டாக வைக்கிறது தான் பெஸ்ட்டு. தெற்குலேயும் தென்மேற்குலேயும் மட்டும்தான், தென்மேற்கு மேற்கில் மட்டும் இந்த மாதிரி டிவி, சோஃபா, ஃப்ரிட்ஜு வைக்க. சில பேர் வாசலில் ஹாலில் கூட ஃப்ரிட்ஜு வைப்பாங்க, ஹாலில் ஃப்ரிட்ஜு வச்சுக்கலாம். அதெல்லாம் பண்ணி தெற்கு பக்கத்தை வைக்கிறோம், மற்ற திசையில் வைக்கக்கூடாது. ஹால் வந்து ஹாலை பார்த்து